காரசாரமான ஒரு குழம்புக்கு சைட் டிஷ்ஷு கொஞ்சம் சிம்பிள் அண்ட் ஈஸியான பொரியல் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த பீன்ஸ் பொரியலை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கு நான் இன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு பீன்ஸை வந்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம இதில் கடுகு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே உளுத்தம்பருப்பு இல்லைன்னா கடலைப்பருப்பு ஸோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஸோ காரத்துக்கு காஞ்ச மிளகா கூடவே கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா பொரி விட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸு வெங்காயத்தை நான் பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இதுக்கு வந்து நல்லா வதங்க விட்டுக்கலாம். ஸோ ரொம்ப சுருண்டு வரணும்னு அவசியமே கிடையாது. லைட்டாக வதங்கி வந்தாலே போதுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். பீன்ஸ் பொரியலோட கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் சேர்க்குறது ரொம்பவே நல்லது. ஸோ நல்லா வதங்க விட்டுக்கலாம். ஸோ நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் கட் பண்ணி வச்சோம் இல்லையா பீன்ஸு, இது வந்து சேர்த்துக்க போகிறோம். ஸோ பீன்ஸ் வந்து சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாங்க. ஸோ முக்கியமான ஒரு விஷயம் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நார்மலாக வந்து காய்கள்லாம் நம்ம வேக வைக்கிறப்போ வந்து அதிக அளவு தண்ணி போட்டு வேக வைக்கவே கூடாதுங்க. அதில் இருக்கிற பலன்கள், விட்டமின்ஸ் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக ஆகிடும். ஸோ அதனால் வந்து நம்ம கொஞ்சம் போல் தண்ணியை மட்டும் ஆட் பண்ணி நம்ம இதை வந்து ஆவியிலே வேக வைக்கிறது ரொம்பவே நல்லது. அப்போ தான் அதில் இருக்கிற பலன்கள் முழுக்க முழுக்க நமக்கு கிடைக்கும். இப்போ நான் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் போல் தண்ணி மட்டும் ஆட் பண்ணி மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சாலே போதுங்க. நல்லாவே சீக்கிரமாக வெந்து வந்துடும் இது. ஸோ எலசான ஒரு பீன்ஸாக இருக்குது இது, அதனால் சீக்கிரமாக வெந்து வந்துடும். ஸோ மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சு. இது வேகிற வேகிற டைமில் வந்து நான் பார்த்திங்கன்னா தேங்காவை எடுத்து நல்லா துருவி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஸோ அதனால் நான் தேங்காய் துருவலை வந்து ஆட் பண்ணிட்டேன். ஸோ நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ண உடனே நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப குயிக் அண்ட் ஈஸியாக வந்து பீன்ஸ் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்த்துட்டோம். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு சிம்பிள் அண்ட் ஈஸியான வீடியோவில் பார்க்கலாம்.